ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு நேயர்களே வரக்கூடிய பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்திரை மாதம் ஒன்றாம் தேதி அதாவது தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறது ஷஷ்டி திதி திருவாதி நட்சத்திரம் கூடிய அந்த சித்தயோகம் கூடிய சுப நன்னாளிலே குரோதி வருடம் மேசத்திலே வந்து குருவும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள் மிதினத்திலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார் கன்னியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார் கும்பத்திலே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் வீற்றிருக்கிறார்கள் மீனத்திலே ராகு பகவான் சுக்கர பகவான் புதன் பகவான் இவர்கள் எல்லோரும் ஏற்றிருக்கிறார்கள் இப்படி உள்ள கிரக நிலையிலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன் சனி ஆதிக்கத்தோடு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது புதன் கிரகத்தும் சனி கிரகத்துடைய ஆதிக்கத்திலே பிறக்கிறது அப்போது புதன் சனி ஆதிக்கம் என்றால் நட்பு கிரகம் தான் ஒன்றோடு ஒன்று நட்பு கிரகம் தான் அதை போது விரிவாக சொல்ல இருக்கிறேன் அதுக்கு முன்னாடி என்னுடைய குருநாதரன் வணக்கிறேன் ஓம் குரு நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகே சாந்த ரூபாயி தீமகி தன்னோ சந்திரசேகர பூஜதியார் மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிதாசாகி வித்மிகை மசான வாசின் தீமகே கண்ணோ அகோர பிரஜோரியார் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவான பலன்கள் பார்க்கும் பொழுது புதன் சனி ஆதிக்கத்திலே இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது அப்போ என்னவெல்லாம் நடக்கும் என்று பார்த்தால் புதன் கல்வி கிரகம் அதுமல்லாமல் கணக்கு வழக்கையிலே எட்டிக்காரன் வர்த்தக கிரகம் என்று சொல்லப்படுகிறது இது போன்ற அமைப்புள்ள அந்த புதன் ஆதிக்கத்திலேயே பிறக்கின்றபடியால் இந்த தமிழ் புத்தாண்டு முதல் கல்வித்துறை வளர்ச்சி ஏற்படும் மாணவ மாணவியர்களுக்கு நல்ல மேன்மையான கல்வி போதிக்கப்படும் இதனால் இது வந்து கொள்கை மாறி புதிய கல்விக் கொள்கையும் புகுத்தப்படும் வர்த்தகம் வாணிகம் என்று சொல்லக்கூடிய தொழில் வியாபாரம் சிறந்து விளங்கும் ஏற்றுமதி இறக்குமதி அதிகமாக காணப்படும் எல்லோரும் அனுபவங்கள் நிறைய பெற்று திகழ்வார்கள் மக்களிடையே போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் அது சமூக நலன் கொண்ட சமூகவாதிகள் மூலமாகவும் ஆன்மீகவாதிகள் நல்ல குணம் கொண்ட ஆன்மீகவாதிகள் மூலமாகவும் மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இந்த தமிழ் புத்தாண்டிலே கிடைக்கப்பட போகிறது இதுவும் அல்லாமல் சனியோட ஆதிக்கத்திலேயுமே இந்த புத்தாண்டு பிறக்கிறது அப்போ சனியுடைய ஆதிக்கத்தை பிறக்கும்பொழுது சனி பகவான் தன் சொந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று மூலத்திரிகுண வீடாகிய கும்பத்திலே ஆட்சி பெற்று விளங்குகிறார் அவர் அந்த சனி பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும் நீதி நேர்மை சத்தியம் நிலைநாட்டப்படும் நிறைய வழக்குகள் சீக்கிரத்திலே முடித்து கொடுக்கப்படும் நல்ல தீர்ப்பு வழங்கப்படும் நீதி நேர்மை நிலைநாட்டப்படும் நீதிபதிகள் யாருக்கும் பயப்படாமல் தன்னுடைய அதிகாரத்தாலும் தன்னுடைய அனுபவத்தாலும் ஏற்பட்ட அந்த நல்ல தீர்ப்பை வழங்கி எல்லோருக்கும் எல்லோராலும் பாராட்டப்படுவார்கள் அந்த சனி பகவானுடன் தமிழ் வருட பிறப்பன்று செவ்வாய் பகவானும் இணை சேர்ந்து இருக்கிறார் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்கும் போது போர்க்குணம் கண்டிப்பாக ஏற்படும் அது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி போர்கள் அண்டை நாடுகள் பல நாட்டுகள் வீட்டிலும் சண்டை சச்சரவு ஏற்படும் பழக பழக்க சண்டை சச்சரவு ஏற்படும் ஒருவருக்கொருவர் விமர்சனம் பண்ணி தகாத வார்த்தைகளால் பேசி சண்டை சச்சரவு ஏற்படும் ஏன்னா வருடமே பார்த்தீங்கன்னா பாருங்க குரோதி வருடம் குரோதம் குரோதம்னா என்ன பகைதானே அந்த குரோதி அப்படின்னு சொல்லும்போது அந்த பகை உணர்ச்சி தான் ஏற்படும் அப்போது இதற்கு வழி இல்லையா என்றால் இருக்கிறது எப்பொழுதுமே சொல்கிறேன் இந்த மாதிரி நேரங்களிலே நமக்கு போர் ஏற்படும் கூட சூழ்நிலை சண்டை சச்சரவு ஏற்ப நிலை வீட்டிலும் நாட்டிலும் ஏற்பட போகிறது என்பது தெரிந்த பிறகு நாம் அனைவரும் ஒற்றுமையாக அன்பாக இருக்க வேண்டும் அன்பே சிவமாக வாழ்ந்து வாழ்க்கும் வாழும் வாழ்க்கையை வாழ வேண்டும் இதில் வந்து நல்லவர்கள் ஈடுபட்டு எங்கே சண்டை சச்சரம் நடக்கிறதோ அங்கே சமாதானம் செய்து அப்படி சமாதானம் செய்ய செய்தாலும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் இறை வழிபாடு மூலமாக அந்த சண்டை சச்சரவு நிறுத்த நிறுத்த வேண்டும் என்பென்று வேண்டிக் கொண்டு அன்பழகே இப்பொழுது இந்த பொது பலன்களை பார்த்தீர்கள் இதற்கப்புறம் இந்த தமிழ் புத்தாண்டு பலங்களாக சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இப்போ சொல்லியிருக்கிறேன் மேஷம் முதல் மீனம் வரை ரிஷபராசினியர்களே உங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி சொல்லியிருக்கிறேன் இதில் பார்த்திங்கனாக்கா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசியில் தான் இப்போ குரு மே மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து வரப்போகிறார் அப்போது ஜென்ம குருவாக இருக்க போகுது இருந்தாலும் ஏற்கனவே பதினொன்றில் ராகும் ஐந்தில் கேதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள் அதுவும் இல்லாமல் பத்தில் சனி பத்தில் சனி கூட பரவாயில்லை ரொம்ப கெடுபலன் சொல்ல முடியாது பத்தில் மையம் சனி இருக்காங்க இதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த தமிழ் புத்தாண்டு பழங்களை சொல்ல போகிறேன் அப்படி பார்க்கும் பொழுது இந்த குரு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வந்திருக்கார் ஜென்மகுருன்னு சொல்லுவாங்க ஜென்மகுரு வனவாசம் அப்படின்வாங்க என்பர் வனவாசம்னாக்கா காட்டுக்கு போகிறதில்ல அந்த காட்டுக்கு போயிட்டால் காட்டில் போனால் வீட்டில் நாட்டில் இருந்தால் எல்லாமே கிடைக்கும் காட்டுக்கு போனால் என்ன கிடைக்கும் ஒன்றுமே கிடைக்காது அது மாதிரி தான் அந்த பலன் தான் அப்படி தான் எடுத்துக்கணும் அதாவது நீங்கள் இருப் இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டியது வராமல் போகும் தடை போடும் கேட்டது கிடைக்காது நினைச்சது நடக்காது இது மாதிரி தான் விஷயங்கள் நடக்கும் அதுதான் அந்த வனவாசன்ற சொல்லப்படுது அப்போது கொஞ்சம் கஷ்டமும் நன்மையும் கலந்த தீமையாக கலந்த மாதிரி இருக்கும் பன்னூல் இருக்கிற ராகு கொஞ்சம் உங்களுக்கு நன்மையை செஞ்சுட்டு வருவார் மூத்த சகோதரி மூலிமா நல்ல பலன்கள் கொடுப்பாரு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு இது மாதிரிலாம் பண்ண போகிறார் அதனால் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிடிவாத குணத்தை நீங்கள் விட்டு தான் கொடுக்கணும் இந்த நேரமான நேரத்தில் ஏன்னா கஷ்டமான நேரத்தில் இருக்கும்போது அந்த பிடிவாத குணகம் நம்மளுக்கு இது தான் வேணும் அது தான் வேணும் அப்படின்ற ஒரு நினைப்பில் வாழ்ந்துட்டுருப்பீங்க அதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது இது இல்லாமல் பத்தில் சனி இருக்கும்போது பதவிப்பாள் குரு பத்தில் இருந்தாலும் சனி பத்தில் இருந்தாலும் பதவிப்பாள் பதவிப்பாளுனாக்கா உத்தியோகம் இருந்தாலும் அதில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் கூட இப்போ பணிபுரியவங்களும் அவங்க மூலியமாக நிறைய தொல்லைகள் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் நீங்கள் உங்கள் குணத்தால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும் எல்லோருடைய அன்பாக பழகி அன்பாக இருக்கணும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நம்ம பாட்டி நம்ம வேலை உண்டு நம்ம வண்டு இருக்கணும் அப்படி இருந்துட்டிங்கனாலே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை அப்படியே வந்தாலும் இறை பரிகாரம் மூலியமாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம் இது இல்லாமல் ராசிக்கார பெண்கள் வந்து ஏமாற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது இந்த தமிழ் புத்தாண்டு பழங்கள் வரிசையில் பார்க்கும்போது எந்த வகையில் ஏமாற்றப்படுவார்கள் பார்த்தால் பண விஷயத்திலும் சரி ஒரு நட்பு விஷயத்திலும் சரி நட்பு என்ற போது அவங்க பழகிட்டிருப்பாங்க பின்னாந்தாலும் நடந்தாலும் அதில் பழக்கத்தில் என்ன பண்ணுவாங்க பணத்தை கேட்கும்போது கொடுத்துருவாங்க அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த நட்பும் அந்த உறவும் பிரிஞ்சு போயிடும் இது மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்குது அந்த மாதிரி காலம் தான் இப்போ உங்களுக்கு வந்திருக்கு அப்போ நீங்கள் அந்த பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் பொதுவாக பெண்கள் தான் ஏமாற்றப்படுறான்னு சொல்லியிருக்காங்க ஆண்களை விட ஆண்களை ஏமாறுவாங்க இருந்தாலும் பெண்கள் அதிகமாக ஏமாற்றப்படுவார்கள்ன்றது இந்த வருட சொல்லப்படுது அப்போது நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இது இல்லாமல் உங்களை வாழ்க்கையிலும் சரி மூன்றாம் ஒரு குறுக்கீடு இருக்கக்கூடாது கணவன் மனைக்குழு இருக்கிற பிரச்சனையை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படி சொல்லும் பொழுது பெண்ணாக இருந்தாலும் ஆண் வருவாங்க ஒரு மூன்றாம் நபர் வருவார் ஆணாக இருந்தால் ஒரு பெண் வந்து மூணாம் நபராக வந்துவாங்க அவங்களுடைய பழக்கங்கள் ஏற்பட்டு அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது இந்த ரசுவராஜ்காரங்க வாழ்க்கையிலும் சரி தன்னுடைய பழக்க வழக்கினதும் சரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாக்கா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்போ இருந்தீங்கன்னா இதிலருந்து நீங்கள் மீண்டு வந்துடலாம் அப்படி ஏற்பட்டாலும் அதுக்குண்டான இறை பரிகாரங்கள்லாம் நான் கடைசியில் சொல்ல போகிறேன் அதை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் அதிலேருந்து தப்பித்து வந்துடலாம் அதுவும் இல்லாமல் இந்த ரிசப் ராசிக்காரங்க பார்க்கும்போது பொருட்கள் நல்ல பொருட்கள்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்டுன்னு இருப்பாங்க அதெல்லாம் வந்து இப்போது ஆசைப்படுவாங்க அதனால் கிடைக்காமல் போகும் அதனால் வந்து அது கிடைக்கும்போது கூட நீங்கள் வாங்காமல் இருக்கிறது தான் நல்லது அதிகமாக பணம் செலவு பண்ணி அதுக்குன்னு செலவு பண்ணக்கூடாது இந்த நம்ம காலகட்டத்தில் தனக்கு முக்கியமான செலவுனோ அதுதான் பண்ணிகிட்டு வரணும் ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் விலை உயர்ந்த நகை இது மாதிரி உயர்ந்த துணிமணிகள் கூட எல்லாமே கொண்டு குறச்சிக்கிறது நல்லது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் குறைச்சிட்டு வருது நல்லதுன்னு சொல்லப்படுது இது இல்லாமல் ஒரு பெரிய மனுஷனுடைய தொடர்பு ஏற்பட்டு அவர் மூலிமா அவருடைய பேச்சு கேட்டு நடக்கணும் நீங்கள் அவர் வந்து ஒரு குருவாக கூட எடுத்துக்கலாம் நீங்கள் அவர் வந்து உங்கள் இந்த வாழ்க்கையில் வருவார் இந்த ரிசவராசிக்காரங்கள் அப்போது அவரை பயன்படுத்தி நீங்கள் அவர் பேச்சு கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் இதெல்லாம் வந்து முன்னாடி வழிகாட்டி தான் ஜோதிடது வழிகாட்டி தான் அதை சொல்லும் போது எனக்கு கேட்டு நடந்துட்டிங்கனாலே பிரச்சனை இல்லை இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசவராசிக்காரங்களுக்கு மாணவ மாணவிகள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா படிப்பில் வந்து கொஞ்சம் மெத்தனமாக தான் இருக்கும் ஏன்னா குரு ஜென்மகுரு வந்ததுனால சோம்பல் அசதி இது மாதிரி தான் வரும் கொஞ்சம் சுறுசுறுப்புலாம் குறைஞ்சிரும் அப்போது படிப்புலேயும் மந்தமாக இருப்பாங்க அப்போ அவங்க என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா ஒரு கூட்டு முயற்சின்னு இல்லையா கூட்டு குரூப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி சேர்ந்து படிக்கலாம் டியூஷன் வச்சு படிக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தேன் நல்லா நடக்கும் அரசியல்வாதிகள் கண்டிப்பாக உஷாராக இருக்கணும் சொல்ல ஏமாற்றப்படுவோம்னு சொல்லினா அது அரசியல்வாதிக்கும் உண்டு அப்போது அவங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வாக்கு கொடுத்துடக்கூடாது யாருடைய நெருக்கமாக பழகக்கூடாது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அவருடைய பெயர் கெட்ட பெயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கலைஞர்களுக்கும் அதே தான் இந்த அரசியல்வாதிக்கு என்ன பலன் சொல்லியிருக்கணும் அதுதான் கலைஞர்களுக்கும் ஏற்பட போகுது அவங்களும் கொடுக்கல் வாங்கினேன் சரி பழக்க விழத்துலையும் சரி வெகு ஜாக்கிரதையாக இருக்கணும் இல்லைனாக்கா அவங்க பேர் கெட்ட பேர் ஆகிடும் நல்ல பேர் காப்பாற்றி கொண்டாந்துருப்பாங்க நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம் கெட்ட பேர் வந்து ஈஸியாக உடனே வந்துடும் அதனால தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் இது இல்லாமல் வியாபாரிகள் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல வருமானம் தான் வரும் அதில் எந்த தவறும் நடக்காது தடைகள் ஏற்படாது அப்போது வியாபாரத்தில் இருக்கவங்க நல்லா வழி வருவாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை வரும் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் நல்லபடியாக வந்து சேருவாங்க இப்படிலாம் பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குது இது இல்லாமல் உடன்பிறந்தவங்களுக்கு கூட வந்து கொஞ்சம் இணக்கமாக போகிறது நல்லது ஏன்னா அவங்களுடைய கொஞ்சம் பகை வெறுப்பு இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம அவங்க கேட்டோம் இல்லைன்னு சொல்லிட்டாலோ இல்லை அவங்க கூப்பிட்ட ஒரு இடத்துக்கு நம்ம போகாமல் இருந்தாலோ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்படணும் இதெல்லாம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் அந்த இது மாதிரி ஏன்னா இப்போ நேரம் சரியில்ன்ற போது எல்லாவுடைய உங்களுக்கு கண்டிப்பாக தேவை அது உற்றார் வீரர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் விரிவட்டார பழக்க வழக்கமாக இருக்கட்டும் எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன் அதனால் இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இதை பயன்படுத்திக்கணும் இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாக்கா இந்த தமிழ் புத்தாண்டு பழங்களை நீங்கள் ஈஸியாக கடந்து வந்துடலாம் இது இல்லாமல் வந்து உங்களுக்கு பார்த்திங்கனாக்கா புண்ணிய புண்ணியஸ்தானத்தில் கேது இருக்கனால அது கொஞ்சம் பிரச்சனை தான் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்போது வந்து ஆன்மீக யாத்திரை போயிட்டு வரலாம் ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரலாம் இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஏற்பாடு ஏற்பட்ட பிறகு அது இல்லாமல் வந்து புண்ணியசலா யாத்திரைகள் போய்ட்டு வரலாம் இது இல்லாமல் வந்து சிவன் சிவஸ்தலங்கள் பெருமாள் ஸ்தலங்கள் அந்த மாதிரி குரூப் குரூப்பாக இருக்கும் நூற்றி எட்டு திவ்யதேசம் இருக்குது இரநூத்தி எழுபத்தி ரெண்டு அந்த மாதிரி சிவஸ்தலங்கள் அப்படி சொல்லப்படுது இதெல்லாம் வந்து நீங்கள் போய்ட்டு வரலாம் அது முடிஞ்ச வரைக்கும் போயிட்டு வரலாம் ஏன்னாக்கா அப்பப்போ அந்த போயிட்டு வரும்போது அந்த இறை சக்தியால் உங்களுக்கு வந்து இந்த கெடுபலங்கு குறைஞ்ச நட்பலம் ஏற்படும் அதுக்காக தான் அப்படி சொல்கிறது கோயிலுக்கு போய்ட்டு வாங்க அங்கே போய்ட்டு வாங்க இங்கே போய்ட்டு வாங்கு சொல்கிறதுலாம் அதுக்கு தான் இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே இந்த தமிழ் புத்தாண்டு வள கெடுபலங்கள் குறைஞ்சி நட்பலம் தான் ஏற்படும் இது இல்லாமல் ரசுவராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்கல் வாங்கல தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும்னு சொல்லிடுங்க இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது ஏன்னா இந்த மாதிரி காலக்கட்டத்தில் வெளியூர் வெளிநாடு பயணம் இருந்தால் அது மூலிமா நல்லது நடக்கும் பயணங்கள் மூலமாக கண்டிப்பாக நல்லது நடக்கும் பிரயாணம் மீன் மீன் சொல்லப்படுது அப்போ அந்த பிரயாணத்தில் நீங்கள் ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும் அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் ஒரே இடத்துல இருந்தால் தான் பிரச்சனை வரும்னு சொல்லும்போது நீங்கள் பல இடங்களுக்கு போயிட்டு வரணும் ஒரு ஒரு வீட்டில் சண்டர்ஸ் வச்சுருந்தால் என்ன பண்ணுவீங்க டக்குன்னு வந்து வெளியே போட மாட்டிங்களா அதே மாதிரி தான் அப்போது இந்த ரிசர்வ் வாசிக்காரங்கள் எப்போயுமே சுறுசுறுப்பாக இருக்கணும் அந்த இருக்கக்கூடாது ஏன்னால் அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம அதை அகெயின்ஸ்ட்டாக மாற்றிக்கணும் அப்போ நம்ம அதில் வெற்றி பெற முடியும் அப்போது அது மாதிரி நீங்கள் வெளியே ப வெளியிலே பயணங்கள் ஏற்பட்டு நாலு பேரும் டெய்லி பார்த்துக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் வந்து நல்ல பலனாக சொல்லப்படுது இதெல்லாமல் வந்து இந்த ரிஷர் ராசிக்காரங்களுக்கு இப்போது இறைப்பறைகள் வைத்து சொல்ல போகிறேன் அப்போ பார்க்கும்போது குரு வழிபாடு உகந்தது குரு பா குரு சரியில்லை போது குரு வழிபாடு உகந்தது வேலை குரு காலையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு வச்சுங்க மாலையில் நவகிரத்தில் இருக்கிற குருவுக்கு வழிபாடு வைங்க காலையில் பார்த்தீங்கன்னா குரு தட்சணாமூர்த்திக்கு மூக்கடலை மாலை இந்த மூக்கடை மாலை போடும்போது கணக்கு எவ்வளோ எவ்வளோன்னு கேட்டு கணக்கு இருக்கும் அது இருபத்தொன்று இதுதான் சொல்லப்படுது இருபத்தோரு மூக்கடலை போடணும் போட்டுட்டு சாமந்தி பூ இல்லை முல்லைப்பூ ரெண்டு பூ கிடைக்கலன்னா பரவாயில்ல அந்த பூவாக வச்சுக்கலாம் இது மிக முக்கியமான பூவாக சொல்லப்படுது தட்சிணாமூர்த்திக்கு காலையில் வழிபாடு பண்ணணும் குருவுக்கும் வழிபாடு பண்ணணும் அப்போது அது சாயந்தரம் கூட வச்சுக்கலாம் இல்லை ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் கூட வச்சுக்கலாம் ஆனால் முதல்ல வந்து தக்ஷணாமூர்த்தி பண்ணிட்டு தான் அப்புறமா குருவை வழிபாடு பண்ணுவோம் அப்போ நவகரத்தில் குருவுக்கும் இதே மாதிரி மூக்கடை மாலை போட்டு பூசோடி வசதி வாய்ப்புகள் இருந்தால் அபிஷேக ஆராதனையே பண்ணலாம் இது பண்ண பண்ண நல்லது ஒரு அர்ச்சனை பண்ணுறத விட அபிஷேக ஆராதனை பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப கிரகமாக இருந்தாலும் சரி அந்த கிரகத்தின் தேவதையாக இருந்தாலும் சரி சந்தோஷப்படுவாங்க எல்லாம் நம்மள மாதிரி தான் இறைவன் இறை நம்மளை படைத்த இறைவர்கள் இறைசக்தி எப்படி இருக்கும் நம்மள மாதிரி தான் இருக்கும் அவங்களோட குணம் தான் நமக்கும் இருக்கும் அதில் மூன்று குணங்கள் சொல்லப்படுது இல்லையா அது மாதிரி ரஜோகுணம் தாமச குணம் ரஜோ குணம் சாத்விக குணம் இப்படிலாம் சொல்லப்படுது அப்படி அந்த மாதிரி குணங்கள் ஏற்படும் அப்போது அந்த இறை வழிபாடு பண்ணும்போது அந்த இறை சக்தியை நம்ம குளிர் வைக்கும்போது சக்தியை சந்தோஷப்பட வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு இந்த சொல்ல இந்த கால இந்த காலகட்டத்தில் சொல்லப்படுது இது இல்லாமல் நீங்கள் இந்த ரசவராசிக்காரங்க நல்லா கேட்டுங்க ஒரு லக்ஷ்மி லக்ஷ்மியோட கூடிய கிருஷ்ணராக இருக்கலாம் பெருமாளாக இருக்கலாம் லக்ஷ்மி நாராயணன் இப்படி லக்ஷ்மியோடு சேர்ந்த பெருமாளாக இருக்கணும் அவர்களை வழிபட்டு வந்தால் வெள்ளிக்கிழமை ஒரு பதினோரு வெள்ளிக்கிழமை தொடர்ந்து வழிபட்டுவாங்க துளசி மாலை சாத்துங்க அம்பாளுக்கு வந்து குங்குமம் அர்ச்சனை பண்ணுங்கள் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பண்ணுங்கள் துளசியால் அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ விசேஷம் சிவனுக்கு எப்படி வெல்வத்தில் அர்ச்சனை பண்ணால் விசேஷமோ அது மாதிரி பெருமாளுக்கு துளசியால் அர்ச்சனை பண்ணுறது அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது உடனே அருள் கிடைக்கும் துளசிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் இருக்குது அதை நீங்கள் வீட்டில் கூட செடி அந்த வளர்த்து வரலாம் இந்த ரிசவராசிக்காரங்க மெயினாக அந்த துளசி செடி வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு இந்த பதிவில் நான் சொல்கிறேன் வடகிழக்கு மூலையில் அதை வச்சு வணங்கிட்டு வரணும் சுத்தமொத்தமாக இருக்கணும் அது பண்ணிங்க இது மாதிரி பெருமாள் வழிபாடு சிவன் வழிபாடு இதெல்லாம் சேர்த்து பண்ணிட்டு வரலாம் லக்ஷ்மி நாராயணன் லக்ஷ்மி பெருமாள் இது மாதிரிலாம் லட்சுமியோடு சேர்ந்த பெருமாள் வழிபடுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு இந்த காலகட்டங்கள் இந்த மாதிரி பழங்கள் உங்களுக்கு கிடைக்கப்போகுது அதுக்குன்னா பரிகாரம்னு சொல்லியிருக்கேன் இது மாதிரி பண்ணிவிட்டு இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் வந்து நீங்கள் இந்த எப்பவுமே ஆங்கில புத்தாண்டு சரி தமிழ் புத்தாண்டு சரி கோவிலில் நடக்கிற விசேஷங்களை நீங்கள் கலந்துக்கணும் கோவிலில் நடக்கிற அந்த ஓம பூஜைகள் திடீர் இதுன்னு ப வைப்பாங்க அந்த மாதிரி ஒரு பங்குனி ஊற்றம் வருது இல்லையா அந்த பங்குனி ஊற்றுற ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க தமிழ் புத்தாண்டுக்கு பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஆடி மாதத்தில் வந்து நிறைய அந்த விழாக்கள் நடக்கும் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு நடக்கும் அது நடக்கும் ஐப்பசி மாதத்தில் சிவனுக்கு அண்ணாபிஷேகம் பண்ணுறாங்க அது நடக்கும் கார்த்திகை மாதத்தில் முருகர் சிவன் இவங்களுக்கெல்லாம் விசேஷமான வழிபாடு நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் அப்போது அந்தந்த விஷயங்களை கலந்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு நீங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நற்பணம் ஏற்படும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை வந்து நல்லா அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க இந்த பரிகாரத்துக்கு முழுவதும் நல்லது செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறைவனை வாழ்த்து வணங்கி என்னுடைய உபாசனமாக வரை நான் வணங்கிறேன் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்